இது Simply Divine Vinayaka Chaturthi series powered by Giri. Kangiten யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? பாரத தேசத்துல இருந்த விநாயகர் வழிபாடு காலப்போக்குல டிபெட் வழியாக சைனாவுக்கு போய் அங்கேருந்து கடல் கடந்து ஜப்பானுக்கும் போச்சு. ஆரம்பத்துல குட்டி தெய்வமாக இருந்த விநாயகர் கடந்த ஆயிரம் ஆண்டுகள்ல ஜப்பானுடைய பிரதான ஹிந்து தெய்வமாக வணங்கப்படுறாரு. காங்கித்தேன், கணபாச்சி இதெல்லாம் விநாயகருடைய ஜப்பானிய பெயர்கள். கியோட்டோ நகரத்து மன்னர்களின் குலதெய்வமாகவும் விநாயகர் பரம்பரை பரம்பரையாக வணங்கப்படுறாரு. நம்ம ஊர் உச்சி பிள்ளையார் கோயிலை போலவே மவுண்ட் இகோமாங்கிற மலை மேல இருக்கிற ஹொசாஞ்சி பிள்ளையார் கோயில் ஜப்பான்ல ரொம்ப பிரசித்தி பெற்றது. மசுச்சியாமா ஷோடன்கிற கோயில்ல காங்கித்தேன்கிற விநாயகருக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யும் காட்சி ஒரு ஓவியமாக வரையப்பட்டிருக்கு. ஜப்பான்லயும் தடைகளை நீக்கும் கடவுளாகத்தான் விநாயகர் வணங்கப்படுறாரு. நாம கொழுக்கட்டைகளை படைக்கிற மாதிரியே ஜப்பானியர்களும் விநாயகருக்கு டைகோன்கிற வெள்ளை முள்ளங்கிகளை படைப்பாங்க. நம்ம ஊர் வெண்பொங்கலை போலவே ஒமுக்கிங்கிற ஒரு வகை சாதம் ஜப்பானிய விநாயகர் கோயில்கள்ல பிரசாதமாக வழங்கப்படுது.
ஆனை முகமெனும் ஓங்கா.